ஹலோ நண்பர்களே, குவைத் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஐநா சபையில் ஒரு மிகப்பெரிய அளவில் கோரிக்கை வச்சுருக்காங்க. அடுத்து குவைத்திலிருந்து பல விமானங்கள் வந்து குவைத்திற்கு வரக்கூடிய பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, ரீரூட் வந்து போடப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கு பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குன்னு நிறையா வெளிநாட்டவர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு குவைத்திகளுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் குவைத்திகளுக்கு தான் அனைத்து அப்பாயின்மெண்ட்ஸுமே வந்து போய்கிட்டு இருந்துச்சு. தற்பொழுது அவர்களுக்கான அந்த தேவை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இனிமேல் இருக்கக்கூடிய அந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எல்லாமே வெளிநாட்டவர்களுக்காக மட்டுமே வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கும். காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்குமே இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பதற்கான சேவை வந்து வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே விரைவிலேயே எடுப்பதையும் வந்து உறுதி செஞ்சுக்கோங்க. குவைத்திகளுமே இன்னும் 45,000 நபர்கள் மட்டும்தான் எடுக்காமல் இருக்கிறீங்க. மொத்த குவைத்திகள்லேயே 45,000 நபர்கள் மட்டும்தான் எடுக்கலை அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. யார் பயோமெட்ரிக் வந்து எடுக்கலையோ அவங்களுக்கு எந்த ஒரு சேவையும் குவைத்தில் கிடைக்காது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய விமான சேவை அப்படிங்கிறது பெரிதளவில் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா, இலங்கை, அதே போல் நம்முடைய ஆசிய நாடுகள்லேருந்து குவைத்திற்கு வருவதில் எந்த பிரச்சனையும் தற்பொழுது இல்லை அப்படின்ட்டும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து குவைத்திற்கு வரக்கூடிய எல்லாமே இந்த ஈரான் அந்த ஏரியாவை சுற்றி, அதாவது போர் நடக்கக்கூடிய ஏரியாவை சுற்றி தான் வந்து வர வேண்டிய சூழல் இருக்கிறதால அந்த ஏரியாக்கள்லேருந்து வரக்கூடிய விமான சேவையை மட்டும் முழுவதுமாக வந்து ரத்து செய்திருக்காங்க. ரீரூட் வந்து தற்பொழுது போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரூட்டில் தான் வந்து இனிமேல் விமானங்கள் அந்த ஏரியாவிலேருந்து வர முடியும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்திய தூதரகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய தூதரகம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மிடில் ஈஸ்டில் போர் நடக்கக்கூடிய நாடுகள், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியர்கள் இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த நாட்டிலேருந்து வந்துருங்க அப்படின்ட்டு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா போர் அப்படிங்கிறது எப்போனாலும் மாறலாம், என்ன நாளும் நடக்கலாம் அந்த நாட்டில். அதனால் முடிந்த வரைக்கும் அங்கேருந்து வெளியேறிடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய தூதரகமும் நேற்றே வந்து அறிவிச்சிருந்தாங்க. குவைத் வந்து ஐநா சபையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சுருக்காங்க. என்னென்னா இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இஸ்ரேலினுடைய இராணுவம் தற்பொழுது கிரவுண்ட் இன்வேஷன் லெபனானுக்கு உள்ளே போய் சோல்ஜர்ஸை அனுப்பி வந்து சண்டையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. 8 அந்த இஸ்ரேல் இராணுவத்தை சார்ந்த நபர்கள், முக்கியமான ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க ஹிஸ்புல்லாவினுடைய அந்த தாக்குதல்களில். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளும் அதுதான். இஸ்ரேலினுடைய கிரவுண்ட் இன்வேஷன் அப்படிங்கிறது லெபனானுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் பொழுது ஹிஸ்புல்லாவும் வந்து அதற்கு பதிலீடு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. 8 நபர்கள் இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் வந்து தற்பொழுது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் அதற்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து வெளியாயிருக்கு. அடுத்ததாக குவைத்திற்கு வேலைக்கு வந்திருக்கக்கூடியவங்க எமர்ஜென்சியில் ஊருக்கு போகிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. இது எல்லாருக்குமே வந்து தெரியும்.
நேற்று ஒரு பெண்மணி இந்த மாதிரி ஊரில் என் மகன் வந்து இறந்துட்டான், அவனை போய் பார்க்கணும், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கஃபில்கிட்ட கேட்டதுக்கு அந்த கஃபில் வந்து துட்டை கொடுத்துட்டு வேணா போ அப்படின்னு சொல்லி இருந்திருப்பார் போல். அந்த பெண்மணி கதறி அழுது ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இது அந்த பெண்மணிக்கு மட்டும் இல்லை, பல நபர்கள் குவைத்தில் வந்து இந்த சுச்சுவேஷன் வந்து அனுபவிச்சிருக்காங்க. கஃபில அதாவது வீட்டில் வேலை பார்த்ததுனால மட்டும் இல்லை, கம்பெனிகளில் சில நபர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அவர்களுடைய உறவினர்களோ அல்லது அவருடைய தாய் தந்தையோ யாரோ இறந்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு விசா ரினியூவல் பண்ணுறதுக்கு அப்போ தான் ஒரு ஒரு வாரம் கிடக்கும். அந்த மாதிரியான சூழல் வந்து இருந்திருக்கும். அதனாலேயே நிறையா நபர்கள் வந்து குவைத்திலிருந்து போக முடியாத ஒரு சூழல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது ஒரு சில நபர்களுக்கு ரொம்பவே கஷ்டமான நிலைமையாக இருந்தாலும் குவைத்திற்கு வருவதற்கு முன்பு முடிந்த வரைக்கும் நல்ல வேலைகளை தேர்ந்தெடுத்து வாங்க. எப்போனாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா ஊரில் யாராவது இந்த மாதிரி இறந்துட்டாலோ அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ உடனடியாக போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த பெண்மணி போயிட்டாங்களா இல்லையாங்கிறது தெரியலை. ஆனால் முடிந்த வரைக்கும் அந்த மாதிரியான வேலைகளை சூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.